எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நேற்று ஒரே நாளில் நான்கு இடங்களில் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். கரேவக, பொலன்னறுவ, மட்டக்களப்பு, ஓட்டமாவடி இந்த நாலு இடங்கள் நேற்று தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. அதிலே தோழர் அனுரகுமார அவர்கள் உரையாற்றுவதற்கு முன்னர் பேசியவர்கள் கட்சிக்கு எதிராக சொல்லப்படுகின்ற அவதூறுகள் பற்றியெல்லாம் விவரித்தார்கள். அதாவது நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உளவு பிரிவினரின் தகவல்களின்படி தோழர் அனுரகுமார அவர்கள் முன்னிலையில் நிற்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. அதனால் ஏனைய ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சஜித் பிரேமதாச அவர்களும் அவர்களோடு இருப்பவர்களும் மிகவும் பீதி அடைந்திருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். இருந்தாலும் அவர் வந்தார், அவர் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் அப்படி செய்வார் இப்படி செய்வார் என்றெல்லாம் வீணான போலி கற்பனைகளை கட்டவிழ்த்து விடுகின்றார்கள். நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களை கூட சொல்கின்றார்கள். ஆனால் இவர்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டை வளர்ப்பதற்காக, இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்காக வெள்ளைக்காரர்களிடம் இருந்து நாம் பெற்ற சுதந்திரம் கொள்ளைக்காரர்களிடம் பறிபோயிருக்கின்றது. இந்த கொள்ளைக்காரர்களிடம் இருந்து இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்காக இந்த தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்திருக்கின்ற வேலை திட்டம்தான் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது. எனவே வடக்கு கிழக்குக்கு வெளியே பெரும்பான்மையான மக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்கின்றார்கள் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று மட்டக்களப்பில் கருத்து தெரிவிக்கும் போது, நான் தனியே தெற்கில் உள்ள வாக்குகளை மட்டும் எடுத்து ஜனாதிபதியாக வர விரும்பவில்லை. வடக்கிலும் கிழக்கிலும் உள்ள மக்களும் எனக்கு ஏகோபித்த ஆதரவை வழங்க வேண்டும். அப்போதுதான் நான் இந்த நாட்டுக்குரிய பொதுவான ஜனாதிபதியாக என்னுடைய வேலை திட்டங்களை, நாங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற செயற்திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்த முடியும் என்ற கருத்தை சொன்னார். ஆகவே நாம் இந்த நாட்டுக்காக, எமது எதிர்கால சந்ததியினருக்காக நாம் மிக கடுமையாக சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். இந்த நாட்டில் இருந்த தொழிற்சாலைகள் இது போன்ற மூல வளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு அனைத்து பொருட்களுமே வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது. இதற்கான காரணம் என்ன? ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும் என்றால், வெளிநாட்டிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்வதில் அரசியல்வாதிகளின் பின்னணி இருக்கின்றது. அந்த விடயத்தில் ஒவ்வொரு பொருளுக்கும் உரிய இறக்குமதி செலவில் அவர்களுக்குரிய கொமிஷனும் கழிக்கப்படுகின்றது, வழங்கப்படுகின்றது. எனவே இந்த நாட்டில் உள்ள வளங்களை, தொழிற்சாலைகளை எல்லாம் இல்லாமல் ஆக்கிவிட்டு அனைத்தையும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வது. சீனி தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன, காகித தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன, விவசாய நிலங்கள் கூட இன்று விவசாயம் செய்வதற்கு பொருத்தமற்ற நிலையில் மாற்றப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. மேய்ச்சல் தரைகள், அதற்குள்ளும் சிங்களவர்கள் தமிழர்கள் என்கின்ற துவேஷம், இப்படி எல்லாமே சிக்கலாக அமைந்திருக்கின்றது. இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு பிரஜைக்கும் இந்த நாட்டின் காணி, குடியிருப்பு காணி, விவசாய காணி என்று வழங்கப்பட வேண்டும். அதன் மூலம் இந்த நாடு கட்டியெழுப்பப்பட வேண்டும். தொழில்துறைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். இவற்றுக்கெல்லாம் எதிரானவர்தான் இந்த தேசிய மக்கள் சக்தியினர் என்று சிலர் கூறுகின்றார்கள். அதாவது ஒருவருக்கு இரண்டு வீடு இருந்தால் ஒன்றை எடுத்து விடுவார்கள் என்றும், ஒருவருக்கு இரண்டு வாகனம் இருந்தால் ஒரு வாகனத்தை பறித்து விடுவார்கள் என்றும் எல்லாம் பேசுகின்றார்கள். இவை அனைத்துமே உண்மைக்கு புறம்பானவைகள். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வழங்கப்பட வேண்டும், காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்கப்பட வேண்டும். இதுதான் தேசிய மக்கள் சக்தியின் வேலை திட்டமே தவிர இருப்பவர்களிடமிருந்து பறித்தெடுக்கின்ற வேலை திட்டம் தேசிய மக்கள் சக்தியிடம் கிடையாது. எனவே இந்த வாரத்தில், அதாவது இன்று முடிவடைகின்ற இந்த வாரத்தோடு அடுத்த வாரம் அஞ்சல் வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. அந்த வாக்களிப்பில் அரசாங்க உத்தியோகத்தர்கள், தேர்தல் கடமைகளில் ஈடுபட போபவர்கள் எல்லாம் வாக்களிப்பார்கள். எல்லோரும் ஒருங்கிணைந்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக திசை காட்டி சின்னத்திற்கு வாக்களித்து இந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.